வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
இன்று 30/1/2025 வியாழன் கோவை ராமநாதபுரம் ஜெம் மருத்துவமனை திரு டாக்டர் பார்த்தசாரதி மற்றும் அவர் குடும்பத்தினர் சார்பாக அனுகிரக ஆதரவற்றோர் மருத்துவ இல்லத்திற்காக அன்னதானம் வழங்கியிருக்காரு. அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் வாழ்க்கையில் எல்லா வளம் பெற ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய பரிபூர்ண சொல்லி நம்ம இந்த நேரத்தில் அலங்கார உணவும் அன்னதான கமிட்டி இணைந்து பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஸ்ரீ ராகவேந்திர குரு சீதாபதி மூல ராமச்சந்திர பேரணியாம் சீதாபதி மூல ராமச்சந்திர பேர்ச்சித்தம் சுப்ரதோ வரதோ பவது கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ரமா ரமண கோவிந்தா.
கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போகுது.
மாரி இங்க பாரு. சரி சரி சரி.
Tailor sir, tailor sir. Shanmugam. டெய்லரும் நீங்கள் மூணு பேர், நம்ம மூணு பேர் இது காமிச்சு விட்ருங்க.
தண்ணி இந்த பக்கம் வச்சிருங்க. என்ன கொட்டிட்டீங்க பாயசமெல்லாம்?
விடுது.
எல்லாம் கவனிப்பு இன்றைய தினம் சூலூர் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவன அறங்காவலர்கள் சார்பாகவும் மற்றும் அன்னதான கமிட்டியினர் சார்பாகவும் மற்றும் கமிட்டியினர் சார்பாகவும் மற்றும் இன்று அன்னதான கட்டளைதாரர் கோவை ஜெம் மருத்துவமனையைச் சேர்ந்த திரு டாக்டர் பார்த்தசாரதி சார் அவர்களது குடும்பத்தினர் சார்பாக நமது இல்லத்திற்கு இன்று மதிய சிறப்பு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. முதற்கண் நமது இல்லத்தின் சார்பில் அவர்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நன்றிகளையும் அவர்களது பணிகள் சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, கோவை ஜெம் மருத்துவமனையை சேர்ந்த திரு டாக்டர் பார்த்தசாரதி சார் அவர்கள் குடும்பத்தினர் சார்பாக நமது இல்லத்திற்கு கடந்த 2 ஆண்டு காலமாக மாதந்தோறும் மதிய சிறப்பு அன்னதானம் வழங்கி வராங்க. முதற்கண் நமது இல்லத்தின் சார்பில் அவர்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நன்றிகளையும் அவர்களது பணிகள் சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் ஸ்ரீ ராகவேந்திரர் அருளாலும் அந்த எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் வாழ்வில் சகல ஐஸ்வர்யமும் பெற்று வளமோடு இருக்க நமது இல்லத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த 6 ஆண்டு காலமாக ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனத்தை அணுகி நமது இல்லத்தேவை கேட்டறிந்து நமது இல்லத்தேவை பூர்த்தி செய்து நமது உயர்வுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவன நிர்வாகிகள், அறங்காவலர்கள், கமிட்டியினர், அன்னதான கமிட்டியினர் மற்றும் பக்தர்கள் அனைவருக்கும் நமது இல்லத்தின் சார்பில் நன்றிகளையும் அவர்களது பணிகள் சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் ஸ்ரீ ராகவேந்திர அருளாலும் அந்த எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வளமோடு இருக்க நமது இல்லத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவர்களுக்காகவும் நமக்காகவும் இந்த மதிய வேளையில் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.